திருச்சிற்றம்பலம். நற்றுணை திருப்பதிகங்களில் அடுத்த பதிகமாக வாழ்நாள் முழுவதும் நாம் எந்தவித குறையுமின்றி வாழ ஓத வேண்டிய திருப்பதிகம் பொதுவாக அருளி செய்யப்பட்டது. திருஞான சம்பந்த பெருமான் அருளி செய்த துஞ்சலும் துஞ்சலில்லாத பொழுதிலும் என்ற திருப்பதிகம், நமச்சிவாய திருப்பதிகம்.
திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தமூர்த்தி அருளிய பதிகம் பொதுவாக பாடப்பட்டது. பண் காந்தார பஞ்சமம், ராகம் கேதார கௌளை, தாளம் ஆதி. துஞ்சலும் துஞ்சலில்லாத போழ்தினோ நெஞ்சகம் நைந்து நினைமின் நாள்தோறும் துஞ்சலும் துஞ்சலில்லாத போழ்தினோ நெஞ்சக நைந்து நினைமின் நாள்தோறும் பஞ்சகம் அற்று அடி வாழ்த்து வந்த போற்று அஞ்ச உதைத்தன அஞ்செழுத்துமே. பஞ்சகம் அற்றடி வாழ்த்த வந்த போற்று அஞ்ச உதைத்தன அஞ்செழுத்துமே. ஏ ஏ மந்திர நான் மறையாகி வானவர் சிந்தையுள் நின்றவர் தம்மை ஆழ்வான் செந்தழலோம்பி செம்மை வேதியற்கு அந்தியுள் மந்திர அஞ்செழுத்துமே. ஊனிலுயிர்ப்பை ஒடுக்கி ஒன்றுடர் ஞான விளக்கினை ஏற்றி நண்புலத்து ஏனை வழி திறந்தேத்து வார்க்கிடர் ஆனகெடுப்பன அஞ்செழுத்துமே. நல்லவர் தீயரை நாது நச்சினர் செல்லல் கெட சிவமொத்தி காட்டுவ கொல்லன மந்தம கொண்டு போமிடத்து அல்லல் கெடுப்பன அஞ்செழுத்துமே. ஏ ஏ கொங்கலர் மன்மதன் வாழி ஐந்தகத்து அங்குள பூதம் அஞ்ச ஐம்பொழி தங்கரவில் வட அஞ்சந்தம்முடை அங்கையிலை விரல் அஞ்செழுத்துமே. தும்மல் இருமல் தொடர்ந்த போதினும் வெம்மை நரகம் விளைந்த போதினும் இம்மை வினை அடத்தெய்தும் போதினும் அம்மையினும் துணை அஞ்செழுத்துமே. வீடு பிறப்பயறுத்து மெச்சினர் ஈடை பன பின்னை நாள்தோறும் மாடு கொடுப்பன மன்னு மானடம் ஆடி உகப்பன அஞ்செழுத்துமே வீடு பிறப்பை அறுத்து மெச்சினர் வீடை எடுப்பான் பின்னை நாள்தோறும் மாடு கொடுப்பன மன்னு மானடம் ஆடி உகப்பன அஞ்செழுத்துமே பண்டமரோதி மடந்தை பேணின பண்ட இராவணன் பாடி உய்ந்தன தொண்டர் கொண்டு துதித்த பின்னவர்க்கு அண்டம் அளிப்பன அஞ்செழுத்துமே. கார்வணன் நான் உன் காணுதற்கோண சீர்வனச் சேவடி செவ்வி நாள்தோறும் பேர்வணம் பேசி பிதற்றும் பித்தருக்கு ஆர்வணமாவான் அஞ்செழுத்துமே. புத்தர் சமண்கள் கையர் பொய்கொள சித்தத்தவர்கள் தெளிந்து தேறின வித்தக நீரணிவார் வினை பகைக்கு அத்திரமாவன அஞ்செழுத்துமே. நற்றமிழ் ஞான சம்பந்தன் நான் மறை கற்றவன் காழியர் மன்னன் உன்னிய நற்றமிழ் ஞான சம்பந்தன் நான் மறை கற்றவன் காழியர் மன்னன் உன்னிய அத்தமிழ் மாலை ஈரைந்தோ அஞ்செழுத்து உற்றன வல்லவர் உம்பராவரே. அத்தமிழ் மாலை ஈரைந்தோ அஞ்செழுத்து உற்றன வல்லவர் உம்பராவரே. ஏ.